அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செல்லூர் ராஜு விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை கொஞ்சம் கூட தெரியாமல் கடந்த நான்கு ஆண்டுகள் இம்சை அரசன் புலிகேசி தர்பார் நடத்தி வரும் நவீன கோமாளி மன்னன் ஸ்டாலினின் ஆஸ்தான கூவல் கொத்தடிமை ரகுபதி இத்தனை ஆண்டுகள் முட்டு கொடுத்து கொடுத்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிடம் வாங்கிய தர்ம அடிகளுக்கெல்லாம் பரிசாக இப்போதுதான் கனிம வள கொள்ளையடிக்க லைசன்ஸ் கொடுக்கும் விதமாக அமைச்சர் இலாக்கா கொடுத்துள்ளார் பொம்மை முதலமைச்சர். இந்த உற்சாகத்தில் பலத்த முட்டுகளுடன் நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். யார் இந்த ரகுபதி? இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கை காட்டவில்லை என்றால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வியர்வையும் ரத்தமும் சிந்தி உழைக்கவில்லை என்றால் இங்கு இவர் எங்கு இருந்திருப்பார்? இவருக்கு அரசியல் வாழ்வளித்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உழைப்பை உறிஞ்சி உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் செய்யும் ஒட்டுண்ணியை விட கேவலமானவர் தானே இந்த ரகுபதி. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. பெண்கள் பாதுகாப்பு பாதாளத்தில் உள்ளது. போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக உள்ளது. மொத்தத்தில் கும்பு எரியுது, குடல் கருகுது, குடுகுழு ஊட்டி போட்டோ ஷூட் கேட்கிறதா என்று நவீன கோமாளி ஸ்டாலினிடம் கேட்டுச் சொல்லுங்கள் மிஸ்டர் ரகுபதி. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் நடுநிலையான விசாரணை வேண்டும் என்று வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டார் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் EDAPADI PALANISAMY அவர்கள். விடியா திமுக ஆட்சியில் நடைபெற்ற அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் ஞானசேகரனுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமே இல்லை என்று பச்சை பொய் பேசியவர்தானே இந்த ரகுபதி. இந்த ரகுபதியின் பொய்யால் சட்டப்பேரவையில் திரு ஸ்டாலினே ஞானசேகரன் திமுக பொறுப்பாளர் அல்ல, அனுதாபி என உருட்ட வேண்டிய நிலைக்கு தானே தள்ளப்பட்டார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் எஃப் I R leak ஆனதற்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு கொடுக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்டாலின் அரசின் நடவடிக்கைகளை காரி துப்பியதே, இதெல்லாம் மறந்து போச்சா ரகுபதி? உங்கள் முதலமைச்சர் நவீன கோமாளி ஸ்டாலினை போன்ற உங்களுக்கும் ஞாபகம் மறதியா? கொடநாடு வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்து சார்ஜ் ஷீட் போட்டது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. கேரளா குற்றவாளிகளுக்கு வாதாடி ஜாமீன்தாரராக இருந்தது திமுகவினர் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.